என்னது, இந்தியாவில் ஜாதி ஒழிஞ்சிடுச்சா? ச்சே ச்சே, நான் நம்ப மாட்டேன்பா. அந்த காலத்தில் இருக்க ஜாதி அமைப்பு வேணால் ஒழிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போது அது புது அவதாரம் எடுத்திருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? ஓ, அது என்னன்னு கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன். ஜாதி 1.0வும் சரி, ஜாதி 2.0வும் சரி, ரெண்டையும் தொழிலை வச்சு தான் கனெக்ட் பண்ணுறாங்க. ஜாதி 2.0க்கு ஆடட் பர்க்ஸும் இருக்குது. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, படித்தவன் மேல் ஜாதியும் படிக்காதவன் கீழ் ஜாதின்னு சொல்லி பேசுகிற காலம் இந்த காலம். அப்படியும் இருந்தாலுமே அதுலேயும் இன்னும் வேறுபாடை கொண்டு வராங்க. படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தால் மேல் ஜாதி, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தால் கீழ் ஜாதி. நல்லா வசதியோட பணத்தோடு இருந்தால் வசந்த ஜாதி, பணமும் வசதியும் இல்லைன்னா அவங்களும் கீழ் ஜாதி. இந்த காலத்தில் ஜாதின்ற வார்த்தை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அவங்க நடந்துக்கிற விதம், பிறரை நடத்துகிற விதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதின்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்குறாங்க. அதை நான் வார்த்தையாக சொல்கிறேன், அவங்க அர்த்தத்தில் சொல்கிறாங்க, அதாவது செயலில் சொல்கிறாங்க. ஸோ ஜாதி நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அவங்க நடத்துகிற விதம், செய்கிற விதம் எல்லாமே பார்க்கும்போது கரெக்டாக அதை தான் எனக்கு நினைவூட்டுது. அதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். சரி, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த வித்தியாசங்கள், படிப்பில், பணத்தில், இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் எத்தனை பட வாழ்க்கையில் அனுபவமாக பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பார்த்துருந்தீங்கன்னா ப்ளூ கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலன்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.